அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சந்திரனில் இருக்கிற பிளவு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இதை பற்றி அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். இறுதி நேரம் நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது. இந்த வசனம் குரான்ல ஐம்பத்தி நாலாவது சுறா ஒன்னாவது வசனத்துல இருக்குது. சந்திரன் பிளந்து விட்டது அப்படிங்கிற இந்த வசனம் நிறைய ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அல்லாஹ் தான் ஒரே இறைவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்காங்கன்னு நம்புறதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு அற்புதத்தை காட்டுமாறு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சந்திரனை இரண்டு துண்டா பிளந்து காட்டியிருக்கான். அந்த பிளவுக்கு இடையில தான் ஹிராமலையை அவங்க பார்த்துருக்காங்க. இந்த ஹதீஸு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதா புகாரில இடம்பெற்றிருக்கு. அவங்க மட்டும் இல்லை, இந்த ஹதீஸை பல்வேறு நபர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஜுபைர் பின் முத்இம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்காங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சந்திரன் பிளக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸு புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு, நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு, நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சாவது ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. இந்த நிகழ்ச்சியை தான் இந்த வசனமும் சுட்டி காட்டுது. இப்போ சந்திரன் உண்மையிலேயே பிளந்துச்சா? இதுக்கான தடயங்களை பத்தி அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பூமியோட துணைக்கோளா இருக்கிற சந்திரனை பத்தி எல்லாருக்குமே தெரியும். சந்திரன் எப்படி ரெண்டா பிளக்கும்? அப்படி பிளந்த சந்திரன் எப்படி திரும்பவும் ஒன்று சேரும்? இந்த ஹதீஸை, இந்த வசனத்தை இறை நிராகரிப்பாளர்களால ஏத்துக்கிறவே முடியாது. ஆனா அல்லாஹ் தன்னுடைய வல்லமையினால நிகழ்த்திய அற்புதங்களுக்கு பல்வேறு அத்தாட்சிகளை இந்த உலகத்துல விட்டு வச்சிருக்கான். இப்படிதான் நூஹ் நபி காலத்துல நிகழ்த்திய பிரளயத்துக்கு சான்றா அந்த கப்பலை விட்டு வச்சிருக்கான். சந்திரன் பிளந்த நிகழ்வு கண்கட்டு வித்தையோ தந்திரமோ இல்லை. சந்திரனுக்கு முதன் முதல்ல காலடி எடுத்து வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங். அவர் பயணித்த விண்கலம் நிலவை பல்வேறு கோணங்கள்ல புகைப்படம் எடுத்து பூமிக்கு அனுப்பியிருக்கு. இங்கே தான் நம்மளுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு கோணத்துல எடுக்கப்பட்ட புகைப்படம் மட்டும் ஒரு ஆப்பிளை ரெண்டா அறுத்துட்டு திரும்பவும் ஒன்று சேர்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. இதுக்கான காரணத்தையும் விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்கு அரேபியன் பிளவுன்னு பெயர் வச்சிருக்காங்க. காரணம், முஸ்லிம்கள் கிட்ட தான் சந்திரன் பிளந்ததுக்கான நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துற விதமாக தான் இந்த பிளவு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பிளவு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமாகவும் ஐநூறு மீட்டர் ஆழமாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தகவல் அமெரிக்க அரசு மூலமா தமிழ் உட்பட உலகத்துல இருக்கிற பல்வேறு மொழிகள்ல வெளியிடப்பட்ட அமெரிக்கன் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற மாத இதழ்ல புகைப்பட சான்றுகளோட நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல இறங்கிய அந்த காலத்துல வெளிவந்திருக்கு. அல்லாஹ் நினைச்சா பிளந்த அந்த சந்திரனை தடயமே இல்லாம கூட ஒட்ட வைக்க முடியும். இருந்தாலும் மனிதர்களுக்கு இது ஒரு அத்தாட்சியா இருக்கணுங்கிறதுக்காக விட்டு வச்சிருக்கான். இந்த வீடியோ அல்லாஹ் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துற விதமா இருக்கும்னு நம்புறேன்.
இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்த வீடியோலையும் குரானில் உள்ள அறிவியல் தகவல்களோட தடயங்களோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள்.